வாராகி. என்னுடைய அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, எவ்வளவு சந்தோஷங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வரும் என்று ஒரு புதிய வாழ்க்கையில் நீ அடியெடுத்து வைத்தாய். ஆனால் அது அப்படியே எதிராக எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்காமல் நீ இப்பொழுது அழுது கொண்டு இருப்பது மட்டும்தான் மிச்சமாக இருக்கிறது. நீ நினைத்தாய், கண்டிப்பாக நம் ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டோம், அந்த வாழ்க்கையில் இதுவரைக்கும் கிடைக்காத சந்தோஷம் கிடைக்கும், அது மட்டும் அல்லாமல் இனிமேலாவது நம் வாழ்க்கையானது மாறும் என்று ஒரு முடிவெடுத்தாய். ஆனால் எந்த ஒரு விஷயமும் உனக்கு மாறவில்லை என்று தெரிந்தவுடன், என்ன வாழ்க்கை இது, நானும் ஏதேதோ செய்கிறேன், என்னென்னவோ விஷயத்தை எல்லாம் பரிகாரங்களாக செய்கிறேன், ஆனால் எந்த ஒரு விஷயமும் நடக்கவே இல்லையே, நாம் பரிகாரங்கள் செய்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் இன்பமே கிடைக்கவே இல்லையே என்று நினைக்கிறாய். நீ பரிகாரங்கள் செய்தாய் அல்லவா? யாருக்காக? இந்த வாராகிக்காகவும் மற்ற தெய்வங்களுக்காகவும் செய்தாய் அல்லவா? கண்டிப்பாக தங்கமே, உன்னுடைய பரிகாரங்கள் எல்லாம் வீண் போகாது. நீ செய்த அனைத்து விஷயங்களும் உனக்கு நல்ல முறையிலேயே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கூடிய சீக்கிரம் கைகூடும். நேரம் சரியில்லை என்பதற்காக நிறைய பரிகாரங்களை நீ செய்தாய். ஆனால் இனிமே உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்களை நீ பெறுவாய். தேடி தேடி அலைகிறாய். ஒவ்வொரு கட்டத்திலும் உனக்கு என்னென்ன வேண்டும் என்பதை தேடி தேடி அலைகிறாய். நீ தேடி தேடி அலையும் ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கூடிய சீக்கிரமாக தருவேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையானது இருள் அடைந்து இருக்கிறது என்று நினைக்கிறாய். இந்த இருளை கூட இந்த வாராகி வெளிச்சமாக மாற்றுவேன். நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு இடத்தில் இருட்டாக இருக்கிறது என்றால் அந்த இடத்தில் ஒரே ஒரு தீப்பெட்டியால் அந்த நெருப்பை காட்டு, அந்த இடம் முழுக்க வெளிச்சமாகிவிடும். அதே போல யாரோ ஒரு இடத்தில் நிற்கிறார்கள் என்று பயமாக இருந்தால் வெளிச்சத்தை போடு, அந்த இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்பது தெரிந்துவிடும். கண்ணை மூடிக்கொண்டே நீ இருக்கிறாய், அதனால்தான் இத்தனை பயங்களும் உனக்கு வருகிறது. ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் பயங்கள் வரக்கூடாது என்றால் என்னுடைய கையை இறுக்கமாக பிடி. எப்பொழுது என்னை நம்பி வந்துவிட்டாயோ பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் கவலை என்பது எப்பொழுதும் இருக்கக்கூடாது. சந்தோஷம் என்ற ஒரு விஷயம்தான் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். காலம் முழுவதும் உன்னுடைய வாழ்க்கையில் தோற்று போவாய் என்று நினைக்கிறாய். ஆனால் இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் தோற்று போகும் விஷயங்கள் கிடையாது. எப்படி தெரியுமா? நீ இப்பொழுது நடக்கும் விஷயத்தை வைத்துதானே இதெல்லாம் நினைக்கிறாய், வாழ்க்கையில் நாம் தோற்று போய்விடுவோமோ என்று. இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நீ பயமுறுத்தி கொள்வது தானே தவிர வாழ்க்கையில் உன்னை நான் கஷ்டப்படுத்துவது கிடையாது. நீ இப்பொழுது நடக்கும் விஷயத்தை வைத்து நம் வாழ்க்கையில் தோற்று போய்விடுவோம் என்று நினைக்கிறாய். ஆனால் இது உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான கட்டம். இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கும் விஷயங்கள் அனைத்தும் முக்கியமான கட்டம். யார் யார் எப்படி என்று புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டம். நீ இந்த நேரத்தில் யாரெல்லாம் புரிந்து கொள்கிறாயோ, யாருடைய முகமெல்லாம் இவ்வளவு கோரமானவர்களா, இவ்வளவு விஷயத்தை செய்பவர்களா என்று நீயே வியந்து பார்க்கும் வகையில் அவ்வளவு கோரமானவர்கள்தான் நீ இத்தனை நாள் பார்த்தவர்கள். அதாவது உன்னை கஷ்டப்படுத்தினார்கள் அல்லவா, அவர்கள் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று நம்பி அவர்களை நம்பி ஏமாந்து போனாய் பார்த்தியா? அதுதான், அதற்காகத்தான் நான் உனக்கு கஷ்டமான நேரத்தை கொடுத்தேன். கஷ்டமான நேரம் வரும்பொழுது மட்டும்தான் மற்றவனை பற்றி புரிந்து கொள்ள முடியும். சந்தோஷமான நேரத்தில் யாரை பற்றியும் புரிந்து கொள்ள முடியாது. நீ இப்பொழுது இந்த விஷயத்தில் நீ மிக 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 கஷ்டப்படுகிறாய் என்றாய் கூடிய சீக்கிரத்தில் ஒரு விஷயத்தில் உனக்கு பூரிப்பு அடையும் அளவுக்கு ஒரு சந்தோஷம் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். கவலைகளை விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயத்தை மட்டும் பாருங்கள். தேடிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் அது நல்லதுக்கு என்பதை எடுத்துக்கொள். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷமாக இரு. எவ்வளவு நாள் நீ காத்திருந்தாயோ அதற்கு தகுந்த நல்லது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். யார் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து தவறாக பேசினாலும் கவலைப்படாதே. உனக்கு நீ சரியாகத்தான் இருக்கிறாய் என்பதை நான் நன்றாக அறிவேன். நீ யோசிக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல பேரை நம் நினைத்து நீ வருத்தப்படுகிறாய். இவர்கள் மத்தியிலெல்லாம் நாம் எப்படி வாழப்போகிறோம் என்று. கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களையெல்லாம் மீறி ஒரு வாழ்க்கை இருக்கிறது. கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும். பொறுமையாக இருங்கள். எல்லாவற்றையும் நானே சரி செய்கிறேன். இந்த வாராகி உனக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் நீயே சொல் பார்க்கலாம். இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு பிடிப்பதற்கு மீறியே, அதாவது உனக்கு இந்த அளவுதான் பிடிக்கும், இதுதான் பிடிக்கும் என்று நீ சொல்வாய். எனக்கு கடலை தாண்டி பிடிக்கும் என்று நீ பேசுவாய். அதையெல்லாம் மீறி இந்த வாராகி நிச்சயமாக உனக்கு நல்லதையே செய்வேன். காலம் முழுவதும் எந்த ஒரு நிலையிலும் உன்னை தோற்று போகவோ மற்றவர்கள் மத்தியில் உன்னை கவலைப்படவோ நான் விடவே மாட்டேன். சீக்கிரமாக கை தூக்கி விடுகிறேன். நம்புங்கள். பேரின்பத்தையும் நிறைய வாழ்க்கையையும் வாழ்வீர்கள். நிறைய நேரம் உன்னை நினைத்து நான் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன். அதாவது நம்முடைய பிள்ளைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கவில்லையே, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கவில்லையே என்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயத்தை நான் ஆனால் நானும் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கவலைப்பட போவதும் கிடையாது, உன்னையும் கவலைவிடப்பட வைக்கப் போவதும் கிடையாது.
ஏனென்றால் எல்லா விஷயத்திலும் உனக்கு இன்பத்தையே சேர்த்து வாழ வைக்கலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். எப்பொழுதும் கண்ணீரை சிந்திக்கொண்டு இருக்காதே. கற்பனையில் நீ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். காலம் முழுவதும் நிச்சயமாக உனக்கு நல்லதே செய்வேன். நம்பு. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கையை எப்பொழுதும் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லும். அந்த நம்பிக்கை மட்டும் உனக்கு இல்லை என்றால் எதுவுமே உன்னுடைய வாழ்க்கையில் நன்றாக நடக்காது. ஒவ்வொரு பிள்ளையையும் நான் சந்திக்கும் பொழுது ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சொல்வேன். நம்புங்கள், உங்களை நீங்களே நம்புங்கள், அப்புறம் நீங்கள் வணங்கும் தெய்வத்தை நம்புங்கள் என்று நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன். ஆனால் சிலர் நம்பி வாழ்க்கையில் ஜெயித்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் எல்லா பிரச்சனையும் சுலபமாக சமாளித்து விடலாம். கவலைப்பட்டும் எப்பொழுதும் பட்டுக்கொண்டே இருக்காதே. நல்லதையே செய்கிறேன் உனக்காக. இப்பொழுதும் என்ன எல்லா நாளும் நல்லது மட்டுமே செய்கிறேன். கவலை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும் வழியை பார். நல்லதுக்கு சில நேரத்தில் எப்பொழுதும் நீ ஒரு நல்லது செய்வாய் யாருக்காக, அந்த விஷயம் எப்பொழுதும் எப்படி தெரியுமா இருக்கும்? ஏண்டா இவனுக்கு நல்லது செய்தோம் என்றும் இருக்கும். அதே போல நிறைய பேரை புரிந்து கொண்டாய். நல்லதுக்காக நிறைய விஷயங்களை செய்து ஏமாந்தது மட்டும்தான் இப்போ நீ மிச்சம். இனிமேலாவது யாரிடமும் ஏமாந்து போகாமல் சந்தோஷமாக இரு. சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கட்டும். தாராளமாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமும் நிறைய செல்வங்களும் இருக்கும். எப்பொழுதுமே இந்த வாராகிக்கு கொடுத்துதான் பழக்கம் நல்லதே. நிச்சயமாக உனக்கு எல்லா நல்லதையும் கொடுப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.